இப்போது வீட்டில் ஒரு சில வீடுகளில் எப்போவுமே நிறைய சண்டை சச்சரவு அமைதியின்மை எல்லாம் இருக்குது. என்ன பண்ணினா இதிலிருந்து தப்பிக்கலாம்?
பொதுவாக இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ரெண்டு காரணங்கள் இருக்கும். ஒன்று, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோச்சார பலன்கள். ஸோ ராகு சரியில்லை, சனி சரியில்லை அப்படின்னா ஒரு நீண்ட நாளாக குடும்பத்தில் போராட்டம், சண்டை சச்சரவுகள் இது இருக்கும். ரெண்டாவது, குடும்பத்தில் தெய்வாம்சம் இல்லை அப்படின்னாலும் சண்டை சச்சரவுகள் இருக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா செய்வினை கோளாறு இருந்தாலும் எப்பொழுதும் சண்டை சச்சரவு இருக்கும். அந்த தனதானியம்லாம் தங்காது. அதனால் இதில் எது உங்களுடைய பிரச்சனை, இந்த பிரச்சனை எதற்காக ஏற்பட்டது? இப்போது கோச்சாரத்தில் பிரச்சனை அப்படின்னா அது கோச்சாரம் மாறும் பொழுது அந்த நிலைமை வந்து மாறிடும். ஸோ அது நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்காது. இது உங்களுக்கு என்ன விதத்தில் இது பிரச்சனை, கோச்சார ரீதின்னா பரிகாரம் பண்ணுங்க. இது வந்து தெய்வாம்சம் இல்லை அப்படின்னா பிராயச்சித்தம் பண்ணுங்க. இது செய்வனை கோளாறாக இருந்தால் கண்டிப்பாக அதற்கு அதர்வண வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த ஹோமங்கள் எல்லாம் பண்ணுறது நல்லது.